அலட்சியம்.
காட்டில் இரண்டு குரங்கு குட்டிகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ஒன்று மூத்தது, மற்றொன்று இளையது. அந்த இளைய குரங்கோ எந்த ஒரு வேலையையும் யோசித்து செய்வது கிடையாது. ஆனால் மூத்த குரங்கு அப்படி அல்ல. எந்த ஒரு வேலையையும் செய்யும் முன் பல முறை சிந்திக்கும். இவ்வாறு ஒரு நாள் அவை இரண்டும் மரம் விட்டு மரம் காட்டில் தாவிக் கொண்டிருந்தன.
அண்ணே அண்ணே வா வா, ஐலசா ஐலசா.
டேய் தம்பி, ஆ கொப்பை பிடிச்சிட்டேன்டா. ஒரு மாதிரி இந்த கொப்பை பிடிச்சிட்டேன். ம்.
என்று மூத்த குரங்கும் இளைய குரங்கும் பேசிக்கொண்டு காட்டில் மரம் விட்டு மரம் தாவிக் கொண்டிருந்தது. அப்போது காட்டில் காற்றின் வேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. இதனை அவதானித்த மூத்த குரங்கு இளைய குரங்கை பார்த்து,
தம்பி, நாம் இப்போது இருக்கும் இடத்திலே இருப்போம். காற்றின் வேகம் குறைந்ததும் நாம் வேறு இடத்துக்கு செல்வோம். ஆ, தம்பி, உன் அருகிலேயே வந்துவிட்டேன். நீ வேறு இடம் தாவி செல்லாதே. காற்றின் வேகம் குறையட்டும், அதன் பின் வேறு இடத்துக்கு மாறி செல்வோம்.
என்றது மூத்த குரங்கு. இதை கேட்டதும் இளைய குரங்கு,
ம் நாம் ஒவ்வொரு மரமாகத்தானே தாவி வந்தோம். இப்போது என்ன நடந்தது உங்களுக்கு?
என்று கேட்டது இளைய குரங்கு. அதற்கு மூத்த குரங்கு,
தம்பி, எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை. காற்று பலமாக வீசுகிறது. மரம் விட்டு மரம் நாம் தாவி செல்லும் போது நம் கைப்பிடி தவறி புத்தென்று கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது? அதற்காகத்தான் சொன்னேன்.
என்றது மூத்த குரங்கு. அதற்கு இளைய குரங்கு,
உங்களுக்கு பயம் என்றால் இங்கே இருங்கள், நான் தாவி செல்ல போகிறேன்.
என்றது. அதற்கு மூத்த குரங்கு தம்பியை பார்த்து,
தயவு செய்து நான் சொல்லுவதை கேள். காற்று பலமாக வீசுகிறது. நீ கீழே விழுந்து உனக்கு பலமான காயம் ஏற்பட்டு விட்டால் என்னால் தாங்க முடியாது. தயவு செய்து நான் சொல்லுவதை கேள்.
என்று கெஞ்சியது.
ம் நீங்கள் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னால் நீண்ட நேரம் இங்கே இருக்க முடியாது. நான் போகிறேன்
என்று கூறிவிட்டு மூத்தவனின் சொல் கேளாது இளைய குரங்கு மரம் விட்டு மரம் தாவியது. காற்று பலமாக வீசியதால்
ஐயோ!
மரம் விட்டு மரம் தாவும் போது அதன் கைப்பிடிக்குள் மரக்கிளை சிக்காமல் விலகியது. இதனால் இளைய குரங்கு தவறி பொத்தென்று நிலத்தில் விழுந்தது. இதனை கண்ட மூத்த குரங்கு மிகவும் கவலையடைந்தது. பின்னர் மூத்த குரங்கு மரத்திலிருந்து கீழே இறங்கி அதன் அருகே சென்று கவலையுடன் அதனை தடாவி,
தம்பி, நான் சொன்ன அறிவுரையை நீ கேட்டிருந்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது
என கண் கலங்கி கூறியது.
பிள்ளைகளே, இந்த கதையில் வரும் நீதி என்னவெனில், மூத்தவர்களின் பேச்சை தட்டி நடந்தால் இவ்வாறு நம் வாழ்க்கையில் ஆபத்துகளில் சிக்கிக்கொள்ளலாம். எனவே சிறுவர்களாகிய நாம் எப்போதும் மூத்தவர்களின் சொல் கேட்டு நடப்போம்.
பிள்ளைகளா, நல்ல கதைகளை பார்க்க வேண்டுமா? நம்மட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. இன்னும் நல்ல கதைகளை நாங்கள் தயாரிக்கிறோம். அது உங்களுக்கு பார்க்க வேணும்னு சொன்னால் மறந்துடாம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.